செல்வம் வந்தாலும் வறுமை வந்தாலும் அனைத்தும் அவன் திருவிளையாடல். பட்டினத்தாரின் ஞானத்தை உணர்வோமா? பாடல் 4. தின்றனை யனைத்தும் அனைத்தது நினை தின்றனை, பெற்றனை யனைத்தும் அனைத்தது நினை பெற்றனை, ஓம்பின யனைத்தும் அனைத்தது நினை யோம்பின, செல்வத்துக் கலிதனை தரித்திரத் தழுங்கினை, சுவர்க்கத் திருந்தனை நரகிற் கிடந்தனை. நண்பர்களே, பட்டினத்தாரின் இந்த பொன்னான வரிகள் வாழ்க்கையின் நிலையாமையை நமக்கு உணர்த்துகின்றன. செல்வம் வந்தாலும் வறுமை வந்தாலும் அனைத்தும் அவன் திருவிளையாடல். ஆம் தோழர்களே, இந்த உலகத்தில் நாம் காணும் அனைத்தும் அந்த பரம்பொருளின் சங்கல்பமே. 1. தின்றனை யனைத்தும் அனைத்தது நினை தின்றனை பொருள்: நீ உண்ட எல்லாவற்றையும் இறைவன் நினைவால் உண்டேன் என்று உணர்ந்திருக்க வேண்டும். ஞானம்: உண்பதில் நான் எனும் அகங்காரம் இல்லாமல் அனைத்தும் அவன் அருளால் எனும் உணர்வு. 2. பெற்றனை யனைத்தும் அனைத்தது நினை பெற்றனை பொருள்: நீ ஈட்டிய எல்லா செல்வங்களையும் அவன் தந்தவை என்று கருதி இருக்க வேண்டும். ஞானம்: எனது எனும் உடைமைப்பற்று அற்ற நிலை. 3. ஓம்பினை யனைத்தும் அனைத்தது நினை யோம்பின பொருள்: நீ பாதுகாத்த எல்லாவற்றையும் அவன் காப்பால் பாதுகாத்தேன் என உணர்தல். ஞானம்: காப்பவன் காக்கப்படுபவன் எனும் இரட்டை மாயை நீங்குதல். 4. செல்வத்துக் கலிதனை தரித்திரத் தழுங்கினை பொருள்: செல்வத்தில் மகிழ்ந்தும் வறுமையில் துன்புற்றும் இருத்தல். ஞானம்: இவை இரண்டும் ஈசன் தரும் சோதனைகள். 5. சுவர்க்கத் திருந்தனை நரகிற் கிடந்தனை பொருள்: சுவர்க்க இன்பமும் நரக துன்பமும் அனுபவித்திருத்தல். ஞானம்: இவை இரண்டும் மாயையின் விளையாட்டுகள். முக்கிய ஞான கருத்துகள். 1. அனைத்து செயல்களும் இறைவன் சார்பாக நடக்கின்றன. 2. ஈட்டல் இழத்தல், இன்பம் துன்பம் எனும் இரட்டைகள் நிலையற்றவை. 3. நான் எனும் அகங்காரத்தை முற்றிலும் துறக்க வேண்டும். ஆக அன்பானவர்களே, இந்த வாழ்க்கையில் எதுவுமே நிலையானது இல்லை. அழியாதது என்று ஒன்று உண்டென்றால் அது அந்த பரம்பொருளின் திருவடிகள் மட்டுமே. அதை நாம் பற்றிக் கொண்டால் பிறவி பிணியில் இருந்து விடுபடலாம். இந்த ஞானப்பொருள் உங்கள் மனதை ஆட்கொண்டிருந்தால் உங்கள் ஆதரவை LIKE மூலம் தெரிவியுங்கள். மேலும் இதுபோன்ற ஆன்மீக தகவல்களுக்கு நமது சேனலை SUBSCRIBE செய்யுங்கள். நன்றி.